இந்த நேர்காணலில் நாம் இருப்பவர் ஊடகவியலாளர் திரு சகாப்தன் அவர்கள் வணக்கம் மீண்டும் மீண்டும் நாம் தமிழ் கட்சி பற்றியும் அதன் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பற்றியும் தான் வந்து பேசு பொருள் அமைஞ்சிக்கிட்டே இருக்கு நீங்களும் கூட நிறைய பேசிட்டீங்க சமீபமாக ஒரு அவர் ஒரு மேடை பேச்சு அது கேட்டவுன்னே நான் வந்து அது உண்மையாக பொய்யா இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் நான் போய் பார்த்தா நான் அவர் அப்படி தான் பேசியிருக்கிறாரு அதாவது பாப்பான் அப்படின்றது யார் எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அதனால தான் அவன் பேர் பார்ப்பான் அப்படின்னு சொல்கிறாரு மூணு பர்சன்ட் பார்ப்பனர்களை வந்து அடித்தா பேச மாட்டாங்க திருப்பி அதனால இந்த திராவிடர்கள்லாம் வந்து அந்த பார்ப்பனர்களில் அடிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்லாம் பேசுறாரு ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் நீங்கள் எடுத்த நேர்காணலே வந்து பார்ப்பனர்களும் தமிழர்கள் தான் அப்படின்ற அடிப்படையில் ஒரு கருத்தையும் சொல்லியிருப்பார் எப்படி பார்க்குறீங்க அவரோட பேச்சு வடிவேலுடைய நகைச்சுவை ஒன்று இருக்கும் படித்தவுடன் கிழித்துவிடும் அப்படின்னு இதெல்லாம் பார்த்தவுடன் சிரித்து விடவும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் அங்கே கடைசியில் போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்களா மீண்டும் மீண்டும்ங்கிறப்ப அந்த சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க மீண்டும் மிரண்டா மீண்டும் மீண்டும் சிரிப்பு அது மாதிரி சீமான் சீண்ட சீண்ட சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி செம ஜாலியாக போய்கிட்டு இருக்கு ஆனால் ரொம்ப ஆபத்தான கருத்துக்களை அரசியலற்ற கூட்டத்திற்கு பயிற்றுவித்து கொண்டே இருக்கிறார் அவர் அதுதான் கவனிக்க வேண்டியது எல்லாரையும் சமமாக பார்த்தான் இப்படி எல்லாரையும் சமமாக பார்த்தான் அதுக்கு அதனால் பார்ப்பான்னா எவ்வளோ ஒரு ஒரு மோசமான வரலாற்று செய்தி அவர் கடத்துறார் அப்போனா பார்ப்பனர்கள் வந்து இங்கே சமத்துவத்தை விளைவித்தார்கள்னு சொல்ல வர கவனிச்சிங்களா அப்போ பார்ப்பனர்கள் இங்கே சிந்து சம்பளி நாகரத்திலிருந்து கைப்பர் போலன் கணவாய் வழியாக அந்த கிச்சு கிஸ்தானா அங்கேருந்துலாம் வராங்க எல்லாம் குதிரையை வச்சுக்கிட்டு அந்த மத்திய ஆசியா பகுதி ஒரு பகுதி சொல்லுவாங்க கிச்சிகிஸ்தின் தானே அந்த ரஷ்யா பக்கத்தில் அங்கேருந்தான் வந்தாங்கன்னு சொல்லுவாங்க அப்படி அவங்க வந்து இங்கே தமிழர்கள் மத்தியில் நம்மலாம் ஜாதி வெறியோட வர்ணவெறியோடு இருந்திருக்கோம் இவன் வந்து எல்லாரையும் ஒன்னா நின்று எல்லாம் சமாதானம் பார்க்கிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கதை கட்டுறது பார்ப்பனர்களுக்கே தோணாத யோசனை இதெல்லாம் இல்லை பார்ப்பான்றதுக்கு இன்னொரு விளக்கம் வந்து நான் பெரியாரிய மேடைகளை கேட்டிருக்கேன் எல்லாம் வேலை செய்வோம் அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அதனால அவங்க பார்ப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இது இது கிண்டலாவோ இல்லை ஒரு ஒரு சும்மா ஒரு பார்வையாக கூட இந்த விஷயம் இருந்தாலும் அது உழுக்குள்ள உண்மை இருக்குது அது உண்மைதானே பார்ப்பாங்கிற பேரு உண்மையிலே இப்படி வரலைன்னா கூட அந்த திராவிட இயக்க கொடுத்த அந்த விளக்கம் இருக்குல்ல கிண்டலாவோ சிரிப்பாவோ எப்படியாக இருந்தாலும் அது ஒரு லாஜிக் இருக்கு கவனிச்ச பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்வோம் துணி விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல சகதியில நிற்கக்கூடிய இடத்துல நம்ம நிப்போம் தமிழர்கள் எல்லாரும் நம்ம நிற்போம் சித்தால வேலை பார்க்குற இடத்துல தமிழர்கள் இருப்போம் இதைத்தான் திராவிட கழகம் மாநாடுகளில் ஒட்டியிருப்பாங்க மழை பாப்பாத்தி செங்கல் தூக்கும் பாப்பான் கட்டிட வேலை செய்யும் பாப்பான் இவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் லட்ச ரூபாய் பரிசு தொகை இவர்கள் எல்லாரும் இந்துக்குள் தானே இந்த இந்த ஏன் இந்த வேலையை பார்ப்பனர்களை செய்வதில்லை அகமுடியர் செய்கிறான் அந்த வேலையை கோனார் செய்கிறான் நாடார் செய்கிறான் நாயகர் செய்கிறான் உடையார் எல்லாருமே உடல் உழைப்பு சார்ந்த வேலையை இப்போ நம்ம எல்லாருமே நம்மளுடைய தாத்தா தாக்கல் பார்த்தீங்கன்னா விவசாயிகளாக இருந்திருப்பாங்க சித்தாள வேலை பார்க்குறவங்களா இருந்திருப்பாங்க டெய்லராக இருந்திருப்பாங்க நாதஸ்வரம் ஊதுறது வந்து ஒரு பெரிய உடல் உழைப்பு சார்ந்த விஷயம் அதை பார்ப்ப செய்ய மாட்டாங்க மிருதங்கம் அடிக்கிறது உடல் உழைப்பு சார்ந்த விஷயம் இசையில கூட அவங்க அந்த மாதிரி வேலைகளை செய்ய மாட்டாங்க அவங்க இருக்க மாட்டாங்க உழைக்கும் மக்கள் கிடையாது அவங்க விவசாயம் என்பது தீட்டு அவங்களுக்கு தெரியும்ல அவங்களுக்கு வந்து விவசாயம் தீட்டு மண்ணை கீறுவது ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அவங்க வந்து மண்ணு கடியில விளந்த கிழங்குகளை சாப்பிட மாட்டோம்லாம் அவங்க சொல்லுவாங்க அது உணவு முறையில அது வந்து தீட்டு ஏன்னா விவசாயம் செய்கிறவன் உழைக்கிறவன் தமிழர்கள் அவங்க வரும்போது சிந்து அவன் வந்து விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தவனாக இருந்தான் இவங்க வந்து அதை நம் அதை நம்ம செஞ்ச எல்லாத்தையும் தீட்டாங்கனா நம்ம மொழி மொழி தேவம் பாஷை கிடையாது நம்ம மொழி மொழி நம்ம நிறம் கருப்பு எமனுடைய வாகனம் அதுக்கு முன்னாடி வரையும் கருப்பு சோப்புங்கிற பார்சியாலிட்டிலாம் தெரியாதுங்க எல்லாரும் கருப்பாக தானே இருப்போம் நம்ம எல்லாருமே அப்படி இருக்கிறப்ப நம்ம நிறத்தை அவமானப்படுத்தினா நம்ம பேசுகிற தா தமிழ் மொழியே மொழி கோவிலுக்குள் வர முடியாத தீட்டு மொழி அப்படின்னா நாம் தொட்டா தீட்டுன்னா அப்புறம் நமக்குள்ளேயே அதை அதிகரிச்சான் இவனை விட அமைத்துட்டு இப்படிலாம் உருவாக்கி வச்சாங்க இத்தனை வேலையை பார்த்த பார்ப்பனர்களை பார்த்து அனைவரையும் சமமாக பார்த்தான் ஆனால் பார்ப்பான் ஆனால் ஒரு வயல் உண்மைதான் பார்ப்பனர்களுக்கு தமிழர்கள் எல்லாருமே கேவலமானவங்க தானே எல்லாருமே காலில் இருந்து பிறந்தவங்க தானே ஒரு இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியல இப்படி ஆனால் சொல்ல முடியாது பின்னாடி மாற்றி இல்லை தம்பி அவனோட பார்வையில் நம்ம எல்லாரும் வந்து ஒன்று தானடா அவனுக்கு எல்லாருமே கீழே தானடா இததான் நான் சொன்னேன் அப்படின்னு கூட அவர் பின்னாடி மாத்தி சொன்ன ஒரு மேடை சுவாரசியத்துக்காக இதை பேசுறாரு அவரு மேடை சுவாரசியத்துல விஷம் கலந்துல இருக்கு மேடை சுவாரசியத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து உடம்பெல்லாம் எல்லாம் முருக்கேறி இருக்கிறதுனால அவன் பேரு முருகன் முருக்கன் அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி வந்து அந்த சொல்லாடலை வச்சு பேசுறது இருக்குல்ல அதாவது கிருபானந்த வாரியார் குன்றக்குடி அடிகளார் இவங்க முருகனை வந்து தமிழ் கடவுள்னு சொன்னாங்க ஆனா ஜிம் ட்ரெய்னர் ஆகுனது வந்து சீமான் தான் முருகனுடைய படங்களை பார்த்திருக்கீங்களா அந்த முகத்தை பார்த்தாலே சாந்தமா இருக்கும் அப்படி வச்சு ஒரு குழந்தை முகத்தோட தான் முருகன் படத்தை வைப்பாங்க முருகனை வந்து கொஞ்சம் ஏஜ் பீப்புளா கூட நம்ம கற்பனை பண்ண மாட்டோம் இலங்கை ஆனால் அது வந்து ஒரு ஆரிய வடிவம் அப்படின்னு தானே இவங்க வந்து இருக்கட்டும் இருக்கட்டும் முருகன் என்றால் முருகு என்றால் அழகு அதனால பாட்டே உண்டே அழகு என்ற சொல்லுக்கு முருகன் கடவுள் இருக்கு இல்லைங்கிற ஆனா இவங்க முருகன் வந்து கொஞ்சம் நீங்க சொல்ற மாதிரி நம்ம முருகன் மாதிரி கருப்பாக இருக்காரு வேற எந்த முருகன் இவர் இப்ப நாம் தமிழர் ஒரு முருகன் வச்சிருக்காங்கல்ல அப்படி வடவே வச்சிருக்காங்க இவங்க இவங்க உருவாக்குறது எல்லாமே கடைசியில அவர்களுக்கு எதிர்மறையா போய் தான் முடியுது முருகன்ங்கிறதுக்கு தான் மேக்சிமம் நடிப்பார் முருகன் வேசத்துல சிவாஜி கூட ரொம்ப ரேரா தான் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் சிவன் தான் நடிப்பாரு அது காரணம் வந்து அந்த முகம் வந்து அந்த சாமுத்திரியா முக ஒரு அதுக்கு ஒரு அழகு வேணுங்கிறதுக்காண்டி சிவக்குமார போடுவாங்க இல்லைன்னா சின்ன வயசு ஸ்ரீதேவியை போட்டுருவாங்க அஞ்சு வயது ஸ்ரீதேவதி முருகா அப்படிங்கற மாதிரி அப்படி போட்டு விட்டுருவாங்க ஏன்னு கேட்டால் முருகனுங்கிற கடவுளுக்கு அவங்க ஒரு வரையற வச்சுருக்குறாங்களே அதன்படி அவர் வந்து குழந்தை குமரன் அழகன் இப்படியான விஷயமாக தான் பார்த்துருக்காங்க ஆனால் உலகத்திலே சீமானா ஜிம் ட்ரெய்னர் மாதிரி ஆகிக்குனாரு முருக்க உடனே முருக்குற மாதிரி முருகன் கடவுள் படத்தை நான் பார்த்ததே கிடையாது அனுமன் படம் பாருங்க புஜங்கள் வந்து இப்படி இருக்கும் அனுமன் படம் நான் பார்த்துருக்கேன் இப்படி இருக்கும் தைசீஸ் எல்லாம் பயமாக ஏன்னா அனுமனுக்கான ரோல் அதெல்லாம் இப்படி தான் இருப்பாருன்னு வரையறுத்திருக்காங்க பீமன் இல்லை தமிழ் கடவுள் எப்படி அந்த கலரில் இருக்க முடியுன்றது அவங்க லாஜிக்கான கேள்வி முருகன் கருப்புன்னு தானே சொல்லுவாங்க முருகன் கருப்பு உங்கள் படங்களே எல்லாத்தையும் இதாக தானே வச்சிருக்கோம் அந்த காலத்தில் வந்து கருப்பு நடிகர்களே கிடையாது ஏன் தெரியுமா பிளாக் அண்ட் ஒயிட்ல எல்லாருமே வெளியே தான் இருப்பாங்க அசோகன் எம்ஜிஆர் சிவாஜி எல்லாருமே பாருங்க வெளியவில்லையன்று இருப்பாங்க முத முத கொஞ்சம் கருப்பாக வந்ததே இந்த மகேந்திரன் பாலுமேந்திரா ரஜினிகாந்த்லாம் அப்புறம் தான் கருப்பாகவும் இருப்பாங்க போல சினிமால அப்படிங்கிற ஃபீலிங்காக வந்தது அப்படி கருப்பாக காமிச்சா ரொம்ப கருப்பாக காமிப்பாங்க எம்ஜிஆர் படத்தில் நம்பியார் வில்லன் கபாலி ஜேக்கப் அப்படி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து காம்பாங்க அதனால இவங்க வந்து அடையாள மீட்பு அரசியலை செய்தது திராவிட இயக்கம் தான் பண்பாட்டு படையெடுப்புக்கு எதிராக அடையாள மீட்பு இவர்கள் உருவாக்குனது எல்லாமே அதாவது கிருஷ்ணசாமிங்கிற பேரே கருப்புசாமின்னு தான் சொல்றாங்க கருப்புசாமியை தான் அவன் கிருஷ்ணசாமி சமஸ்கிருத்துல மாத்தினான் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஆஹ் அப்புறமேட்டு இங்க உள்ள கடவுளை வந்து சுபிராமணன் மாத்திக்கிட்டான் முருகனை வந்து சுப்பிராமணன் வாங்கி சுப்பிரமணியன் வச்சுக்கிட்டான் இன்னும் பாருங்க பார்ப்பனர்கள் முருகன் பேர் வைக்க மாட்டாங்க சுப்பிரமணியன் தான் பேர் வச்சுக்குவாங்க ஸோ இந்த வேலையில அவங்க பண்ணாங்க அந்த மாதிரி அரசியல சீமான் பேசுற மாதிரி தெரியலையே இவர் காமெடியில பண்றாரு முறுக்கேறியதான் முருகன்னா நீ ரகரமே தப்பா வருதே முறுக்குன்னா இந்த முறுக்கு சாப்பிட்ற முறுக்கு ஒரு ரூ அதோ முறுக்கு ஒட்டம்பு முறுக்கேறி போயிருக்கு அப்படின்னு எதையாவது எதிகை முனைக்காக பேசணுங்கிறதுக்காண்டி எதையாவது அவர் இல்லை எதுக்கு முன்னாடி கூட முதலில் வந்தவர்கள் போருக்கு முதலில் வந்தவர்கள் முதலியார்கள் சொன்னாரு இது இதை விட நகைச்சுவை எதுவுமே கிடையாது முதலியார் சங்கமே இதை ஏற்றுக்க மாட்டாங்க முதலியார் என்ன அந்த இவ்வுலகத்திலேயே முதலியாருங்கிற பேரை மாதிரி எளிமையான பேர் எதுவுமே கிடையாது முதல் போடுகிறவர் முதலியார் முதலி முதல் முதல்னா கேபிட்டல் முதலியாருங்கிறது ஒரு நிலவுடைமை சமூகம் அவங்க தொழில் தொடங்குறது அவங்க பண்ணையார்கள் ஜமீன்தார்கள் முதல் அவங்களால தான் அவங்களால தான் போட முடியும் முதலியாருங்கிறது இன்னும் சொல்லப்போனால் நிறைய சாதிக்கு முதலி பட்டம் உண்டு முதலியார் பட்ட உண்டு ஆனா அவங்க முதலியாரா இருக்க மாட்டாங்க இப்ப தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அகமுடியார் வந்து வட தமிழகத்துக்கு கடலூர் விழுப்புரத்துக்கு போனாங்கன்னா அகமுடிய முதலியார் போட்டுப்பாங்க இப்போ அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க அகமுடியா இருக்கிறதே மறந்துட்டாங்க நாங்கள் முதலியா இருந்தால் சொல்றாங்க ஸோ அந்த முதலி பட்டம் பிள்ளை அது ஒரு பட்டம் சாதி கிடையாது அது ஒரு பட்டம் இப்போ சிவாஜி கணேசன் அப்பா பேர் வந்து விழுப்புரம் சின்னியா பிள்ளை கணேசன் சிவாஜி கணேசன் பிள்ளைமாறு கிடையாது ஆனா அவங்க அவங்களுக்கு ஊர்ல அப்படி ஒரு பட்டம் பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பட்டமா வந்திருக்கு இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு நாடிமுத்து பிள்ளை அவர் வந்து அகமுடியாரு நாடிமுத்து பிள்ளைங்கிறது அகமுடியாது ஆனால் பிள்ளை பட்டம் வந்திருக்கு இந்த மாதிரி நிறைய பிள்ளை பட்டமும் முதலி பட்டமும் சமூகத்தில் செல்வாக்கு பெற நிறைய பேர் சேர்த்துக்குவாங்க கேரளாவில் நாயர்களுக்கு கூட பட்டம் உண்டு அந்த மாதிரிலாம் உண்டு இது வேறு அரசியல் நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக சீமான தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் கூட்டத்தில் இருக்கிற மக்கள் யாருக்குமே சிந்திக்க மாட்டாங்கங்கிற அடிப்படையில் போருக்கு முதல்ல போனவே முதல் யாருன்னு சொன்னால் இது என்னங்க இது இப்படி தான் போன முறை பேசி அதுவுமே நகைச்சுவையாச்சு முதல் போடுகிறவர்கள் முதல் யார் அது உலகத்துக்கே தெரியும் முதல் போடக்கூடிய சமூகம் பணக்காரங்க நிலம் இருக்கும் லேண்ட்லேட் முதலியார்னாலே இதுதான் நீங்கள் அறிஞர் அண்ணாவினுடைய நூல்கள் எல்லாமே எழுதிட்டிங்களே பணக்கார அந்த முதலியார்களுடைய அதிகார வர்க்கத்தை எடுத்து தான் அறிஞர் அண்ணா புத்தகம் எழுதியிருப்பார் அண்ணாவையே நிறைய பேர் ஏதோ உங்களாம் முதலியார் கட்சிக்குவாங்க அண்ணாவுடைய நூல்களை படித்தீங்கன்னா முதலியார்கள் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களை தொழிலாளர்களை வந்திச்சாங்க அந்த அந்த ஊரில் இருக்க இந்த முதலியார் ஏதோ ஒரு பேர் இருக்கும் ஆனந்தரங்க முதலியார் ஏதோ ஒரு பேர் போட்டு முதலியார் இப்படி பண்ணிட்டாரு அநியாயம் பண்ணுறாரு உழைப்பை உறிஞ்சுறாருங்கிற மாதிரி வசனங்கள்லாம் அறிஞர் அண்ணா எழுதியிருப்பார் சிம்மாருங்க அறிஞர் அண்ணாவே தெரியாது முதலியார் உட்கான வரலாறு தெரியல இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது பாக்குறவன் பாப்பான் முதலில் வந்தவன் முதலியார் ஆனா எல்லாமே தெரிஞ்சுதானே அவர் பெரியார் மேடைகள்ல பேசினாரு அவர் இப்ப எல்லாம் பேசுறதுக்கான விளக்கமும் அவரு ஏற்கனவே பெரியார் மேடைகள்ல பேசியிருக்காரு அவரே பெரியார் இப்படியா சொன்னார் இல்லை எதுக்காக சொன்னார் தெரியுமான்னு அவரே பேசிருக்காரு அப்ப என்னுடைய இம்யூனிட்டி நேர்காணல இதே கேள்விதான் நான் கேட்டேன் அதாவது பார்ப்பனர்கள் எதிர்ப்பா அவர் மேடையில பேசியிருக்காரு பார்ப்பனர்கள் இந்த இந்து கடவுள்களை பற்றி கடுமையான விமர்சனங்களோட அவர் மேடையில பேசியிருக்காரு பேசிட்டு பார்ப்பனர்கள் தமிழர்கள் அவருடைய அந்த கட்சியினுடைய நோக்கமே பிராமணர்களை தமிழர்கள் இல்லை அப்படின்னு திராவிட இயக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு அவங்க ஆரியர்கள் அங்கிருந்து வந்தவன் இது இல்லேங்கிறாரு அவன் இந்த மண்ணின் மைந்தன் அவர் யாருன்னா இங்க இருந்த நாயுடு ரெட்டியார் அருந்ததி இருக்காங்களே இவங்கள அடிச்சு வரட்டணும் இவங்கெல்லாம் வேணா இருந்துட்டு போட்டோம் அதுலயே வந்து பார்க்கணும் சிவாச்சாரியர்கள் அவங்களெல்லாம் தமிழர்களா ஏற்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க அவங்கதான் தமிழனுக்குள்ள பூஜைக்குள்ள வர வேணாம்னு சொல்லிட்டு தான் வழக்கு போட்டு நம்மளை எல்லாரும் வெளியே நீக்க வச்சிருக்காங்க அவங்கள எல்லாம் தமிழர்களா அவங்க இருக்கிறாமா சுப்பிரமணியசாமி தமிழர் தான் இவர் கூட்டுப்படி பார்த்தா சோ வந்து பச்சை தமிழர் தான் ஆனால் இப்ப சொல்லும் போது தோணுது அவர் பேரறிஞர் ஹெச் ராஜான்ற வரைக்கும் வந்துட்டாரு ஆமாம் பேரறிஞர் ஹெச்ராஜா வந்து தமிழறிஞன்னு சொல்ல முடியல பீகார்காரங்களால தமிழறிஞன்னு சொல்ல முடியல நல்லா பேரறிஞர்னு சொல்லிட்டாரு பாண்டே விட ஒரு அறிவாளி இருக்காங்களா அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து கேட்கறாரு பாண்டியன விட உனக்கு அறிவாளி கிடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு அப்ப அவர் யாருடைய வலையத்துக்குள்ள இருக்காருன்னு வெளிப்படையா தெரியுது இல்லை இல்ல ஆனா இன்னொரு பக்கம் இப்ப எஸ் வி சேகர் நடத்துற நாடக விழாவுக்கு முதலமைச்சர் போறாரு ஒரு தெருவுக்கு வந்து அவங்க அப்பா பெற வைப்பேன்னு சொல்றாரு இப்ப அதுக்கு முன்னாடி திமுக தானே ராஜாஜி கூட கூட்டணி வச்சாங்க இவங்க தானே பாஜக கூட கூட்டணி வச்சாங்க அப்ப யாரு பார்ப்பனர்களோட சக்தியில இயங்குறாங்க அப்படின்றதெல்லாம் நான் என்ன சொல்றேன் பாஜக விட கூட்டணி வைத்ததை பற்றி விமர்சனம் செய்வதற்கு இவருக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது நான் அந்த விமர்சனத்துக்கு வரேன் அதுக்கு நம்ம பேசுவோம் அது ஒன்று பேச முடியாது அது உலகத்தில் எழுபது வருஷமாக பேசிகிட்டு இருக்க விமர்சனம் தான் அவர் புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கல நான் என்ன சொல்வேன் முழுக்க பார்ப்பனருடைய கைப்பாவையாக இருந்துட்டு அறுபத்தி ஏழில் நீங்கள் ராஜாஜோடு கூட்டணி வச்சிங்களே அப்படின்னு கேட்டால் அது வந்து எந்த விதத்தில் ஒரு சரியான அரசியலாக இருக்கும் இவர் முழுக்க முழுக்க தமிழருங்கிற பேரையே பார்ப்பனர்களை உள்ளே சேர்க்கறதுக்காக மட்டும்தான் அந்த கட்சியை நடத்துகிறாரு இல்லையா நாடார்களுக்காகவோ வன்னியர்களுக்காகவோ பறையர்களுக்காகவோ ஒரு கட்சி நடத்தவே இல்லை பார்ப்பனர்கள் நம்மாலுன்னு சொல்றதுக்காக இத்தனை ஆண்டு காலம் இங்க ஒரு பண்பாட்டு ரீதியா பார்ப்பனர்கள் மீது தமிழர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு தான் நம்மள இது பண்ணிருக்காங்க நான் இன்னொன்னு சொல்றேன் பெரியார் வரலன்னா இங்க பார்ப்பன எதிர்ப்பே வந்திருக்காது இல்ல பெரியார் வந்ததுனாலதான் பார்ப்பனர்கள் இவ்வளவு கண்ணியமா தமிழர்கள்லாம் நடத்தப்படுறாங்க பெரியார் வரலைன்னு வச்சுக்கோங்களேன் இன்னைக்கும் பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள்ல பெரியாரிஸ்டுகள் கிடையாது சராசரி சுயநலமிக்க ஒரு நான் பிராமின் ஒரு பணக்காரன் சர்வே உட்காந்து என்ன கிராஸ் இருக்காங்கப்பா அவங்க தான் நம்மளை வரணும்னாங்க இப்படி ஒரு டைலாக் வந்து உண்டு யார்கிட்ட முதலியார் வன்னியர் எஸ்சி நாடார்கள்கிட்ட படித்த எண்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான் பாருங்க அவனுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும் ஓ இவங்க ஒரு லாபி பண்ணி நம்மளை உருதுக்குறாங்கன்னு இப்படியாக அந்த சாதியின் மீது வன்மமாக மாறியிருக்கும் பெரியார் வரலேன்னா ஒத்த பாப்பா வந்தால் ஊருக்காகாதுன்னு ஒரு பழமொழி உண்டு ஒத்த பாப்பா நேரில் வந்தால் ஊருக்காகாது இதெல்லாம் பெரியார் உருவாக்குனாரா உலகத்தில் பார்ப்பனர்கள் வந்து மற்றவங்களை ஆதிக்கம் செலுத்துகிறாங்கிறப்ப சராசரி மக்கள் சர்வைகளுக்காக சில விஷயங்கள் வைப்பாங்க அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருந்தது அதனுடைய தொடர்ச்சி தான் பெரியார் ஆனால் பெரியார் ஒருவர் தான் ஒரு சாதியின் மீது அது கோபமாக காமிக்காம நம்ம நாட்ராமின்ஸ்கான ஒரு அரசியலாக முன்னெடுக்கணுங்கிற அடிப்படையில் ஏற்கனவே பார்ப்பனர் அல்லாத இயக்கம் இருக்கு நீதி கட்சி இருக்கு காங்கிரஸ்க்குள்ளேயே ஒரு பிராமணர் அல்லாத இயக்கத்தை தான் திருவிக்கா பெரியார் வரலாற்று நாயுடுலாம் இருந்தாங்க அதன் அடிப்படையில் அவங்க ஒருங்கிணைச்சாங்க இல்லைன்னா பார்ப்பனர்கள் மீது யோசித்து பாருங்க மூணு பர்சன்டேஜ் தொண்ணூத்தி பர்சன்டேஜ் தமிழர்கள் பாதிக்கப்பட்டவங்க விழிப்புணர்வு அடைஞ்சால் பெரிய பாதிப்பு அவங்களுக்கு வந்திருக்கும் ஆனால் பெரியார் தான் அவங்கள பாதுகாத்துருக்கார் இந்த இயக்கம் மட்டும் இல்லைனா ஒரு பொலிட்டிசைஸ்டாக ஆக்குது ஆன்டிபிராமின்ங்கிற கான்செப்டை தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் ஆக்காம ஒரு குறிப்பிட்ட சாதியின் மீது அப்படி காட்டாதீங்க அது ஒரு அரசியல் அமைப்பு வாங்கியிருக்காங்க அப்படி ஒரு விஷயம் வந்து பெரியார் கொண்டு வந்தார் இல்லைன்னா பார்ப்பனர்களுக்கே பாதுகாப்பு இல்லை நீங்கள் சீமான் பார்க்கறது பார்ப்பனர் பாதுகாப்பு இல்லை பார்ப்பனர்களுக்கு அடியால் வேலை பார்க்குறோம் பெரியார் பார்ப்பனர் உட்பட உலக மாநிலர்களை எல்லோரையும் நேசித்தார் ஏன் பார்ப்பனர்களை எதிர்த்தார் பார்ப்பனர் மற்ற யாரையும் படிக்கக்கூடாது நீங்கள் மற்ற யாரையும் வரக்கூடாது நீங்கள் எங்க நாட்டுக்கு வந்துட்டு எங்கள் மொழியை கேவலப்படுத்தினேன் எங்கள் நிறத்தை கேவலப்படுத்தினேன் இன்னைக்கு வரையும் ஐயர்னா தன்னேறியாம அவங்கலாம் ஒரு உயர்வானவங்கிற நம்பிக்கையை பொது புத்தியில் உருவாக்கி வச்சிருக்க பிசிஎஸ்சிட்ட பிசிக்கு வந்து எஸ்சி தான் அடிக்க அடிக்கணும்னு தோணுது அவனுக்கு எஸ்சிக்கு வந்து பிசி தான் அடிக்கணும் அவன் தான் நமக்கு எது இந்த சண்டையில இரண்டாயிரம் வருஷம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ சீமான் மாதிரி ஆட்கள் வந்து பிராமின்ஸ் நல்லவங்க அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வர்றாரு அவங்க தான் சமத்துவ சிந்தனையாளர்கள் மிகப்பெரிய போராளிகள் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அதையும் பேசுற நீ தான் பிராமின்ச உள்ளடக்கிய அரசியல் வந்துட்டே அப்புறம் ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சது எதுக்கு பேசுறீங்க ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சது ரெண்டு பாயிண்ட் அவங்க கூட்டுப்படி ராஜாஜி தமிழர் தான் சீமான் கூட்டுப்படி தமிழர் தான் சீமான் கூட்டுப்படி அவர் பச்சை தமிழர் தான் அவங்க எல்லாருமே தமிழர் தான் அதாவதுங்க ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சது பெரியார் ஏத்துக்கல இப்ப அவன் அந்த பெரியாருடைய கருத்தை சீமான் ஏத்துக்கிறாரா சும்மா இஷ்டத்துக்கு வரலாற்றுல அது இதையும் இணைச்சு போடக்கூடாது அந்த ராஜாஜியோட அண்ணா கூட்டணி வச்சப்ப என்ன சொன்னாரு கண்ணீர் துள்ளி பசங்க ஏமாத்துறானுங்க ராஜாஜோட கூட்டணி வச்சிருக்காங்க தானே பெரியார் திட்டினார் இப்படி அவர் திட்டினதெல்லாம் சேர்த்து சேர்த்து தானே இப்போ மேடையில் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்புறம் அண்ணா ராஜாஜி கூட்டணி வச்சதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க ராஜாஜிக்கு என்ன லாபம் காமராஜரை ஒழிக்கணும்னு நினச்சாரு அண்ணாவுடைய நோக்கம் காமராஜரை ஒழிக்கணும்ல காங்கிரஸை ஒழிக்கணும்னு ரெண்டு பேருக்குமே அது கரெக்டாக ஆச்சு காமராஜர்னு தோத்து போயிட்டாரு காங்கிரஸும் ஆட்சிலேருந்து இறங்கிருச்சு திராவிட ஆட்சி வந்துருச்சு திமுக ஆட்சி உடனே பெரியார்ட்ட போய் அவர் சமர்ப்பணம்னு சொல்லிட்டாரு அப்புறம் என்ன பேசுறதுதான் எல்லாத்தையும் முழுசா பேசணுங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சாங்கல்ல கூட்டணி வச்சு என்ன நடந்துச்சு திமுக கூட்டணியும் ராஜாஜியாவோட எஸ் வி சேகர் இல்ல அது வந்து முரசனுக்குரியதான் நான் கூட கண்டிச்சு அது வீடியோ போட்டேன் அது தேவையில்லை எஸ் வி சேகர் இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு பேசுறது இதெல்லாம் தேவையில்லாதது அது ஏன் இப்படி பண்றாங்க அதுவும் அவங்க அப்பா பேரை வைக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு எஸ் வி சேகர் அப்பா திருநே வச்சிடலாம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எஸ் வி சேகரை தெரிஞ்ச அளவு கூட எஸ் வி சேகர் அப்பா யாருக்குமே தெரியாது அப்படி ஒரு ஆளா அப்படின்னு நமக்கு தெரியாது அதனால அப்பா அப்பாத்தருன்னு கூட அதுக்கு நம்ம பேர் வைக்கலாம் எஸ் வி சேகரா அதான் சொன்னேன் அதை நம்ம விமர்சிக்கலாம் சீமானுக்கு என்ன விமர்சிக்க வேண்டியிருக்கு முழுக்க முழுக்க குருமூர்த்தியுடைய ஆதரவாளராக இருந்து கொண்டு ஒரு ஈழ அரசியலை பேசுகின்ற அமைப்புன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க ஆனா ஈழத்தை அழிக்கணும்னு நினைக்கிற குருமூர்த்தி துக்ளக் வகைராவோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நிற்கிறாரு இவருக்கு தமிழ் ஈழம் ஆரிய எதிர்ப்பு பார்ப்பன் எதிர்ப்பு சமத்துவம் சமூக நீதி இடஒதுக்கீடு இதை பத்திலாம் பேசுறவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு முழுக்க இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பாளர்களிடமும் ஈழ எதிர்ப்பாளர்களிடம் கூட்டணி வச்சிருக்கீங்க அவங்க உங்களை மேடைக்கு மேடை பாராட்டுறாங்க ஹெச் ராஜா நல்ல வழியில் செல்கிறார் கொடுக்குறாரு எங்க அண்ணன் சீமானுக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஆதாரம் தரேன்னு அண்ணாமலை சொல்றாரு தமிழிசை பாராட்டுறாங்க நீங்க வந்துக்கிட்டு இப்ப தமிழர் கட்சி இப்ப இவங்கலாம் தமிழர் ஆதரவாளர்களா ஹெச் ராஜா குருமூர்த்திலாம் எங்க நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு ஆதரவானவர்களா ஈழ தமிழர்களுக்கு ஆதரவானவர்களா ரெண்டு பேருக்குமே எதிரானவங்க தானே அவங்க இப்போ கூட ஒரு வீடியோல பார்த்தேன் அதாவது ஒரு ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் இருந்தா நான் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் சிரிச்சு பாடுறா அப்படின்னு பேசுகிறாரு மொத்தம் இந்த வார்த்தையே எவ்வளோ அநாகரீகமாக வார்த்தை ஒரு ஆத்தாளுக்கும் ஒரு அப்பனுக்கும் பிறந்தவன் அப்படிங்கிறத இவர் எந்த டெஸ்ட் படி கண்டுபிடிப்பாரு இவர் தாங்க டெஸ்ட்டு எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு தமிழனா தெலுங்குனா கன்னடனா ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்தவனா அதுக்கானிவாக டெஸ்ட் எடுக்க முடியாது அது சம்பவத்தின் போது இருந்தால் தான் உண்டு அதையெல்லாம் எப்படி இவங்க செய்வாங்கன்னே தெரில ஏன்னா இரவுலாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு ஒவ்வொருத்தனும் எப்படி பிறந்தான் யாருக்கு பிறந்தா இதெல்லாம் என்னங்க கேள்வி இது ஒரு பொது மேடையில வச்சு நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்தா நல்ல ஆத்தாப்பனுக்கு வரையிற என்ன சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் ஒரு நல்ல ஆத்தாப்பனுக்கு வரையிற என்ன கற்பு கரசினா அதுக்கு வரையற என்ன சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் மான தமிழச்சி மாண மாறு மாறுப்பா தாய்ப்பாலுக்கு பிறந்த எத்தனையோ குழந்தைய அம்மாவை இழந்துருதுங்க மான தமிழச்சி மார்பால் கிடைக்காம எத்தனையோ குழந்தைங்க அந்த குழந்தைகள்லாம் நீங்க லிஸ்டே சேர்க்க மாட்டாங்களா எத்தனையோ இப்போ மனநிலை சரியில்லாதவங்க குழந்தை பத்துக்குறாங்க தாய்ப்பால் கொடுக்க மாட்டாங்க பலருக்கு நோய் இருக்கும் தாய்ப்பால் கொடுக்க கூடாது அப்படி வந்திருக்கு கூட அப்போ அப்ப அந்த குழந்தையும் அந்த அம்மாவும் பாவம் செஞ்சவங்களா அந்த குழந்தைங்களாம் என்ன படிப்பறிவு இல்லாம வரப்போகுதுங்களா அந்த சமூகத்துக்கு பயனுள்ள இல்லாம குழந்தைங்களா போயிருமா இவர் சொல்ற மாதிரி ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்தவெளா அந்த நாட்டில் நல்லவனா இருக்கானா தெரியாம கேட்குறேன் ஒரு ஆத்தா அப்பனுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு சொல்றாரு அவங்களா யாரு ஒரு ஆத்தா அப்பனுக்கு பிறந்தா ஒருத்த நல்லவனா இருப்பானா என்னுடைய கேள்வி என்ன என்ன பேச்சு இதெல்லாம் இவர் ஏன் பெரியார்ட்டு அன்னியமாகிறார்க்கு தெரியுதுங்களா சமத்துவத்திலிருந்தும் அறிவியல் பூர்வமான பார்வையிலிருந்து முழுக்க விலகுறாரு இவர் இவர் பெரியாரைய அறிவியல கூட அவரு பேசிருந்தாரு அதாவது அறிவியல் நினைச்சா வந்து மாவை இட்லி மாவை புளிக்க வைக்க முடியுமா உம் மோரை தயிராக்க முடியுமா உங்க அறிவியல் செய்யுமா இயற்கை தான செய்யும் அப்படின்னு பேசுறாரு இயற்கையே கடவுளா அது தெரியல ஏதோ ஒன்று சொல்லுங்க ஏன்னா இவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு என் தான் சொல்லியிருக்காரு இந்த உலகம் வந்து அஹ் படைக்கப்பட்டது அது இப்ப கூட சொல்றாருன்னு நினைக்கிறேன் இப்ப அதையும் பேசுகிறாரா என்ன இது மகாபாரத கதை தாமிரபரணி கதையில நிறைய கதையெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னாரு அப்புறம் மகாபாரத பொருள் முதல்ல போனவங்க முதலியார் அது என்ன என்ன போர்ல முதலியார் முதல் போனாங்க ஏதோ ஒரு போர்ல போர்னு சொன்னா அவங்கதான் முதல் வருவாங்களாமா உம் சரி ஏதோ ஒரு சொல்றாரு எனக்கு தெரிஞ்சு முதலியார் சமூகம் கூட இப்படி சொன்னது கிடையாது அவர் சொல்லக்கூடிய செங்குந்தர் முதலியார் சமுதாயங்கிறது அவங்க வந்து ஒரு உழைக்கின்ற மக்கம் இந்த தறி செய்யக்கூடியவங்க சேலம் காஞ்சிபுரம் ஆரணி இந்த மாதிரி பகுதியில் அது ராசிபுரம் நாமக்கல் இந்த பகுதியில் அவங்க தான் அதிகம் இருப்பாங்க அந்த தறி நான் செய்யக்கூடிய அந்த பகுதியெல்லாம் போர் நடந்தப்போ அவங்க தான் முதல் போனாங்களான்னு எனக்கு தெரியல சும்மா போகிற இடத்துல அப்படி பேசுறது கூட வேளாட்கிட்ட போனால் பள்ளத்தில் இருந்தவன் பள்ளர்கள் அப்படின்னு சொல்லி அங்கே தேவையில்லாமல் பிரச்சனை வந்தது தாங்க மரவருக்கும் தேவேந்திரருக்கும் தேவையில்லாமல் பிரச்சனை வந்துச்சு போய் நீங்கள் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு அப்போ இவர்களெல்லாம் இப்படி உசு பற்றி உசுப்பத்தியே வாழ்கிறவங்க மக்களிடம் வந்து உண்மைகளை பேசுவது கிடையாது அந்த தேவேந்திரகுல வேளாளர்களுடைய இடஒதுக்கீடு கல்வி உரிமை குறித்து அவர் பேச மாட்டார் நாடார் சமுதாய மக்களுடைய கல்வி உரிமை குறித்து பேச மாட்டாரு இதே செங்குந்த முதலியார் சமுதாயத்துடைய கல்வி உரிமை குறித்து பேச மாட்டாங்க இடஒதுக்கீடு குறித்து ஏன்னா அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா இவங்கலாம் இடஒதுக்கீடு படிப்புன்னு போயிடக்கூடாதுக்கா தான் இப்படியே பேசி கதை ஓட்டிக்கிட்டே வச்சிருக்கிறது கடைசி வரையும் சரி ஆனால் இப்ப இந்த டிஸ்கஷன் முடியவே முடியாதா சீமான் குறித்து தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஹம் சீமான் குறித்து தொடர்ந்து பேசுவதுங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியதுதான் அத நான் ஒத்துக்கிறேன் ஆனா இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மக்களுக்கு உண்மையில் சொல்லிட வேண்டியதானே வெளிப்படையாக அவர் வந்து பார்ப்பனர்களுடைய கையால் என்பது தெரிஞ்சிருச்சுல எல்லோரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு இவர் சொல்லும்போது நம்ம அந்த வரலாறு சொல்லணும் இவங்களுடைய நோக்கமே பார்ப்பனர்களும் இந்த மண்ணின் பூர்வீக குடி பிராமின்ஸ் இந்த மண்ணுடைய பூர்வீகக் கொடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேருந்து ரெட்டியார் நாய்க்கர் செக்கிலியர் இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை நாட்டை அந்நியப்படுத்துகிறது உழைக்கும் மக்களிடையே பிளவு தானே இது நம்ம என்ன பார்க்குறோம் பார்ப்பினர்கள் தமிழில் உங்களுக்கு இவங்க பார்ப்பனர்கள் தமிழில் பேசுகிறாங்கங்கிறாங்களே பொதுவெளியில் பார்ப்பன்கள் தமிழில் கூட பேச மாட்டாங்க தெரியுமா இங்கிலீஷில் தான் பேசுவாங்க அவங்க வீட்டில் எல்லாருமே படிச்சிருப்பாங்க இங்கிலீஷில் பேசுவாங்க வேறு ஒன்றும் இல்லைங்க நான் ஒரு இது பார்த்தேன் ஒரு ஒருத்தர் பேசுகிறாரு ஒரு ஒரு பார்ப்பனர் கூனல் போட்டு உட்காந்துட்டு எங்கள் அப்பாலாம் அவ்வளோ ஆச்சாரமானவர் ஒரு நாடார் பையன் என் தெருவில் வந்துவிட்டான் ஆனால் தலையெலாம் நிற்க வச்சு அந்த வீடியோ கூட அனுப்புகிறேன் அவங்களுக்கு நிற்க வச்சு அடித்தார் யார் இவங்க தோப்பனார அடிச்சார் அதை பெருமையாக சொல்றாரு அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் இருந்தவங்க கொஞ்சம் அந்த அளவுக்கு இந்த ஜாதியஸ்தானம் இருந்ததுங்கிறார் இவர் என்னன்னா சமமாக பார்ப்பான் அப்படிங்கிறார் எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு பேசுறாரு நான் ஒருத்தர் சொன்னாரு இந்த கல்யாண ராமன் ஒருத்தர் அவர் பிறந்தவங்க பொறந்தவங்க பாவம் பண்ணதான் பிறந்திருக்கீங்க பாவம் தீரணும்னா ஏதாவது ஒரு ஐயரை பார்த்து அவர் சேவை செஞ்சு மாவா செஞ்சோ ஒரு எடுத்து கூட ஒரு ரூபாய் வச்சு கொடுங்க எல்லாம் தீந்துரும் அப்ப கூட பாருங்க தண்ணி தனக்கு பணம் கொடுக்கறத விட யாரோ ஒரு எங்கேயோ மூலையில் இருக்க ஒரு பிராமணருக்கு நீ பணம் கொடு அப்படிங்குறது தான் பணக்காரனானவனே நாடார்கள் தலித்துகள் வன்னியர்கள் கல்லர்னு எல்லாரும் பணக்காரனாரும் என் ஐயரை தேடி ஓடுறாங்க இதை தடுத்துருக்கணும் சீமான் நீ உண்மையிலே தமிழர்களுக்கா போறீங்கன்னா தமிழர்களுடைய பொருளாதாரத்தான் ஏன் அங்க போய் கொடுக்குறேன்னு கேட்கணும் அந்த மாதிரி விஷயங்களை கேட்காம முழுக்க முழுக்க அவர்களுக்கு அடிமையாகவும் அடியாளாகவும் மாறிட்டாருங்க அவர் அவங்களுடைய ஆள் இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட்னர்கள் பேசுகிறதே கிடையாது பெரியாரை பற்றி இப்போ நாங்கள் பேசுகிறேன் நீங்கள் பேசுங்க மாப்போசி காலத்துலேருந்து இதுதான் நடக்கும் மாப்போசி தான் பெரியாரை திட்டுவார் ராஜாஜி அமைதியாக இருப்பார் இவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஆட்கள் என்றைக்குமே நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க நான் ஒரு மாப்போசியை வச்சு எதிர்க்க விடுறது மாப்போசியை எதிர்க்கும் போது பாப்பானின்னு சொல்லி திட்ட முடியாது இல்லை சீகாக்காரங்க அவரை வச்சுக்கிட்டு பெரியாரை வந்து திட்டம் வருது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடக்குது அது மட்டும் இல்லை இந்த தமிழ் தமிழர்னு அரசியலுக்கு முன்னாடி ஒரு பெரிய இவங்க வந்து அது உண்மையான தமிழர் அரசியல் கிடையாது அந்த ஆசிரமத்தில் வந்து பெரியார் சண்டை போடுறாருல அந்த திருநெல்வேலி அந்த ஆசிரமத்தில் காங்கிரஸ்ல இருக்கும் போது காங்கிரஸ்ல இருக்கும்போது எல்லாரையும் சமமாக உட்கார வைக்கணும் அப்போ அந்த வாவுசேகியர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா பெரியார் ஈவே ராமசாமி நாய்க்கு கன்னடரும் திருவிக்கா வரலாஜ இது வரலாஜ நாயுடுங்கிற ஒரு தெலுங்கனும் சேர்ந்து ஏன் என் மீது பழி சுமத்திட்டாங்க பிரச்சனை தமிழ் தெலுங்கு இல்லை எல்லாரையும் சமமாக உட்கார வைங்கிறது ஆக்சுவலி அதுதான் இஷ்யூ அந்த மாதிரியாக ஓடிக்கிட்ருக்கு ஆனால் அதை எப்படி திருப்பி விடுறாரு பாருங்க நான் தமிழ் தெலுங்கு கன்னடம்னு இப்போ சீமான் பேசுறது எதனுடைய தொடர்ச்சிங்கிறதுக்காக சொல்கிறேன் பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்களை ஏற்றுக்க முடிலன்னா நீ நாய்க்கரு நான் நான் தமிழேன் நீ தெலுங்கு தெலுங்குன்னு சமதம் இல்லாமல் பேசுகிறது உண்மையிலே பெரியார் ஒரு தெலுங்கு வெறியோட தமிழர்களை பற்றி பேசியிருந்தால் கண்டிக்கலாம் அந்த மாதிரி பெரியார் என்னைக்கு பேசினதே கிடையாது தான் சொந்த ஜாதியை பற்றி கட்டுமையாக விமர்சனம் பண்ணி தான் அவர் எழுதியிருக்கார் அவர் எந்த ஜாதி மாநாடு போனாலும் அந்த சமூகத்தை வந்து இழி இழிவுபடுத்த மாட்டார் விமர்சனங்களை வைப்பார் படிங்க ஆண்ட பரம்பரையும் பேசுறீங்க இப்படி தான் அவர் பேசுவார் அதனால பெரியாரிடம் குறை காண முடியல அதனால என்ன செய்யறேன்னா ஆ பிறப்பால் அவர் யாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பண்ணுறாங்க பிரிஞ்சு திருநார் வரையும் தெலுங்குன்னு சொல்லிட்டாங்களே இப்போ அவங்க பிரிஞ்சு திருநாள் நாம் தமிழ் கட்சியோட ஆதரவாளர் சொல்லியிருக்கார் ஓ இவன் நாம் தமிழர் அஃபீஷியலாக இருக்கிறேன் அவங்களுக்கு இன்னும் டெஸ்ட்டு போல போல ஆ அவங்களுக்கு இன்னும் டெஸ்ட்டு சரியாக போய் சேர்ந்துருக்காருன்னு நினைக்கிறேன் இனி பாவனார சொல்ல தெலுங்கர்னு ஏன்னா அவரும் பெரியார பாராட்டியிருக்காருங்க பாவேந்தர் பாரதிதாசன் தமிழர் தானே இல்லை அவங்க தரப்புலேருந்து கேட்குறேன் எனக்கு தமிழர் தான் அவங்களாம் அவங்க நான் எனக்கு அந்த டெஸ்ட்டே தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு பாவேந்தரை விட ஒரு தமிழர் யாரும் கிடையாது ஏன்னா பாரதியார் தமிழர்னு சொல்லிட்டாரு ஏன்னா அவங்க வந்து அவங்க ஆளு பாரிதாசனை எப்படி ஒரு தமிழர்னு ஏற்றுக்கிறாரான்னு தெரியல ஏன்னா பெரியாரை பாராட்டி இப்போ தொண்டு செய்து பொழுது போலாம் அவர் தான் இப்படி சொல்லியிருப்பாங்க பெரியாரை பாராட்டி இருக்காருன்னா பாவேந்தர் கண்டிப்பா தெளிஞ்சிராதான் இருப்பாருன்னு சொல்லிடுவாங்க இப்படி சீக்கிரம் அப்படின்னு யாரோ ஒரு தம்பி சொல்லியிருக்காரு எங்க அண்ணன் பிரபாகரனுடன் படம் எடுக்கவில்லை என்று பிரபாகரனே வந்து சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டேன்னு ஒரு தம்பி பேசுகிறாப்புல அவ கூடி சீக்கிரம் பிரபாகரனை மலையாளின்னு அறிவிச்சிருவாங்க அவங்க ஆமா எங்க அண்ணன் ஃபோட்டோவை இல்லைன்னா நான் மலையாளி அவர் ஸ்லாங்கை கவனிச்சிங்களா மலையாளியாக தான் இருப்பார் அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க அதனால் இவர்களையெல்லாம் சிரிப்பாக தான் இருக்குது இவர் ஒரு முழுக்க முழுக்க ஆரிய அரிய அடிவரடியாக போயிட்டு அதனுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வருகிறார் அப்படிங்கிறது தான் தெரியுது இந்த நாட்டில் சமத்துவத்துக்காக பாடுபட்ட பெரியாரை ஒதுக்கி விட்டு சமத்துவமின்மையை உருவாக்கின ஆரிய தத்துவத்தை தூக்கி பிடிப்பதற்காக மட்டுமே பேசிகிட்டு இருக்கார் நன்றி நன்றி